தமிழக மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் DMK files three அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேப் வெளியிட்டிருக்காங்க. ஒரு டேப் இல்லை, இரண்டு டேப்புகள் வெளியிட்டிருக்காரு. யார் அப்படின்னாக்கா நம்மளுடைய தமிழக பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் வெளியிட்டிருக்காரு. அதில் என்ன இருக்குது அப்படின்ட்டு அந்த டேப்புக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு நபர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உரையாடல். இவர் வந்து பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவராக பொறுப்பேற்றுக்கொண்டு தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி டேப்புகளை வெளியிடுவது அப்படின்றதையே வந்து ஒரு வேலையாக வச்சுக்கிட்டு இருக்காரு. I think அவர் பகுதி நேர காவல்துறை அதிகாரியாக இன்னும் வந்து அவர் பணியாற்றி கொண்டிருக்கிறார், அவர் பணியாற்றுவதாக நினைத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் நினைக்க தோன்றுகிறது. ஏன் அப்படின்னா இது மாதிரி இரண்டு தனிநபர் உரையாடல்களை வெளியிடுவது, அப்புறம் வந்து அந்த ஏற்கனவே இன்வெஸ்டிகேஷனில் இருக்கக்கூடிய உரையாடல்களை பற்றி பேசுவது, அதுக்கப்புறம் ஒரு கட்சிக்காரங்களை வந்து பழிவாங்க வேண்டும் என்றால் அவர்கள் குறித்த உரையாடல்களை வெளியிடுவது, கட்சி கூட்டங்கள்லேயே பார்த்தீங்கன்னாக்கா உன்னை பற்றி டேப் இருக்குது அதை நான் வெளியிட்டோமா அப்படின்னு மிரட்டுவது, இதையெல்லாம் வந்து ஒரு வழிமுறையாகவே வைத்திருக்கிறார். ஓகே, இதுக்கு ஒரு ஆர்கியூமெண்ட் வைக்கலாம். என்ன ஆர்கியூமெண்ட் வைக்கலாம்னா, இது வந்து மக்களுடைய பணம் சார்ந்தது, அப்போ கொள்ளை போவது சார்ந்தது, ஊழல் சார்ந்தது, திருடு சார்ந்தது, அதனால் இதை பற்றி வெளியிடுவது அப்படின்றதை சமுதாயத்தின் நலன் கருதி வெளியிட்டதாகத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளபடியே அதை ஒரு அளவுகோலாக எடுத்துக்கொண்டாலும் கூட இப்போ இந்த டேப்புகள் எப்பொழுது நடந்த சமாச்சாரம் அல்லது எப்பொழுது நடந்த விவரங்களுடைய விஷயங்களுடைய சம்பந்தப்பட்டது அப்படின்றத பார்த்தீங்கன்னாக்க கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்னர், அதாவது இரண்டாயிரத்தி எட்டு ஒன்பது காலகட்டங்களில் ஆர் ரெண்டாயிரத்தி ப பதினொன்று பன்னிரெண்டு காலகட்டங்களில், இந்த காலகட்டங்களில் வெளியாவதாக ஆர் வெளியானதாக ஆர் நடந்ததாக சொல்லப்படுகின்ற சம்பாஷணைகள் இரண்டு பேர் மத்தியில் பேசிக்கிறாங்க. என்ன அப்படின்னாக்க, முதல்ல வந்து ஜாஃபர் சேட் அப்படின்ற ஒரு அதிகாரி, அவர் ஏடிஜிபியாக இருந்தார். கருணாநிதி முதலமைச்சராக இருந்த பொழுது உயர்காவல் அதிகாரியாக இருந்த அவர் கருணாநிதிக்கு மிக நெருங்கிய நபராக இருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு பல்வேறு விஷயங்களில் அவர்தான் உறுதுணையாக இருந்தார் அப்படின்னும் சொல்லப்பட்டது. ஸோ அந்த காவல் அதிகாரிக்கும் ஒரு மத்திய அமைச்சருக்கும், அந்த காவல் அதிகாரிக்கும் கட்சியில் முக்கிய அங்கம் வகிக்கக்கூடிய பிரமுகர்களுக்கும் அப்படின்னு இருக்கக்கூடிய டேப்புகள் வெளியாகின. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதிமூன்று காலகட்டத்தில், அதாவது பத்து ஆண்டுகளுக்கு முன்னரே பதினோரு ஆண்டுகளுக்கு முன்னரே வெளியாகி இருந்தன. அப்பொழுதே இது மிகப்பெரிய ஒரு சென்சேஷனாக பார்க்கப்பட்டது. அதன் அடிப்படையில் இந்த டேப்புகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. சிபிஐ வந்து வழக்கு பதிவு செய்தது. சிபிஐ வழக்கு பதிவு செய்து அதன் மீது விசாரணை நடத்தப்பட்டு அதன் பின்னர் வந்த Modi அரசாங்கம் அந்த காலகட்டங்களில் சிபிஐ இந்த வழக்கை மூடியது. எதுக்கு மூடினாங்கன்னா, இது வந்து ஒன்றும் பண்ண முடியாது, இது ஜஸ்ட் சாதாரண ஒரு உரையாடல் தான், இந்த உரையாடலை அடிப்படை ஆதாரமாக எடுத்துக்கொள்ள முடியாது, எலக்ட்ரானிக் ஆக்ட்லேயே பார்த்தீங்கன்னா இது நிற்காது அப்படின்னு சொல்லிட்டு இதை மூடிவிட்டார்கள். அப்போ இழுத்து மூடப்பட்ட ஒரு விவகாரம் சம்பந்தப்பட்ட டேப்புகள் எடுத்துகிட்டு வந்து இப்போ திருப்பி ஒளிபரப்புறதுனால என்ன நமக்கு நன்மை பயக்க போகிறது அப்படின்றது எனக்கு புரியல. மேபி ஒரு சென்சேஷனுக்காக அல்லது பார்வையாளர்களை தம் பக்கம் திசை திருப்ப வேண்டும் என்ற ஒரு கவன ஈர்ப்பு என்பதனை கடந்து இதில் வேறு எதுவுமே கிடையாது. இதற்கு சப்பை கட்டக்கூடிய அவரது ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்படி சொல்றதுனால எங்களுக்கு தெரிய வருது இந்த மாதிரிலாம் ஊழல் பண்ணியிருக்காங்கன்ட்டு. அதாவது திமுக ஊழல் செய்யும் அப்படின்றதே இவங்களுக்கு தெரியாதாம். திமுக என்னென்ன மாதிரியான ஊழல்களை ஈடுபட்டது அப்படின்றதும் இவங்களுக்கு தெரியாதாம். annamalai என்பவர் மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் அரசியலில் குதித்து, நான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் அரசியலில் குதித்து, இரண்டரை ஆண்டுகளுக்கு முன்னர் அவர் வந்து மாநில தலைவராக வந்ததுக்கப்புறம் அவர் வந்து பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் போட்டதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரிய வருதான் இவங்களுக்கு திமுக இவ்வளோலாம் ஊழல் பண்ணியிருக்குன்ட்டு. எப்படியெல்லாம் சப்பை கட்டு பாருங்க. உண்மை என்ன அப்படின்னா, இந்த DMK Files அப்படின்னு சொல்லிட்டு number one, number two, number த்ரீன்னு மூணு சீரியலில் வெளியிட்டாங்க இல்லையா? ஒன்னாக இருக்கட்டும், டூவாக இருக்கட்டும், த்ரீயாக இருக்கட்டும், இதன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை, எடுக்கப்படவும் முடியாது அப்படின்றதான் உண்மை. ஏன் அப்படின்னா, இந்த பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் எல்லாமே அவங்க ஏற்கனவே பொது வெளியில் இருக்கக்கூடிய தகவல்களை முறையே தொகுத்து அதை ஒரு பிரசன்ட் பவர் பாயிண்ட் பிரசன்டேஷனாக வ வழங்கி இருக்கிறார்கள். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்க, திமுகவுடைய அமைச்சர்களுடைய சொத்து பட்டியல்கள் எல்லாமே அவர்களுடைய அந்த வேட்பு மனுவில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. நீங்கள் போய் ஆன்லைன் போனீங்கன்னா எல்லாமே இருக்குது. இதை எடுத்து இவருக்கு இவ்வளவு சொத்து இருக்குது அப்படின்னு சொல்கிறதுல என்ன நீங்கள் பெரிய ஊழலை கண்டுவிட்டீர்கள், என்ன ஊழலை வெளியே கொண்டு வந்து விட்டீர்கள் அப்படின்றது தான் கேள்வி. ஊழல் என்பதனை வெளியே கொண்டு வருவது என்பது என்ன என்றால், ஒரு குற்றச்சாட்டை வைத்து அதன் மீது ஒரு சட்ட நடவடிக்கையை எடுத்து சட்ட நடவடிக்கையை முறையே நீதிமன்றத்திற்கு கொண்டு சென்று நீதிமன்றத்தில் விசாரணை நடத்தப்பட்டு அல்லது காவல்துறையால் அது சம்பந்தப்பட்ட துறையால் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு அந்த விசாரணையின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கு நீதிமன்றத்திற்கு வந்து அந்த வழக்கில் விசாரணை நடத்தப்பட்டு அந்த விசாரணையில் தன் தீர்ப்பு வர வேண்டும். அந்த தீர்ப்பில் தண்டனை என்று வந்தால் நீங்கள் வைத்த குற்றச்சாட்டு சரி என்றாகும். இல்லை என்றால் அப்பீலுக்கு போகணும். அதுக்கப்புறம் அந்த அப்பீலில் பார்த்து இது உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போகணும். இந்த இந்த ப்ரொசீஜர்ஸ்க்கெல்லாம் போகணும்னா முதல்ல வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும். வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா என்றால் ஃபைல்ஸ் ஒன்னுக்கும் பதிவு பண்ணல, ஃபைல்ஸ் டூக்கும் பதிவு பண்ணல, ஃபைல்ஸ் த்ரீக்கும் பதிவு பண்ணல. இதில் கே இது காமெடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, DMK Files பார்ட் ஒன் வெளிவந்த பொழுது அது ஒரு பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் அப்பொழுதே நம்ம சொன்ன பொழுது இவர் என்ன சொன்னார், இவருடைய பேட்டியே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு சிபிஐ அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க, நான் போய் அங்கே போய் நான் அதை சமர்ப்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சிபிஐ அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்களா, அது எப்படிப்பா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே அங்கே தென்மண்டல சிபிஐ அதிகாரிகளிடம் விசாரித்த பொழுது அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், கிஷோர் என்ன பேசுகிறீங்க நீங்கள், நாங்கள் வந்து எம்பி எம்எல்ஏக்களுக்கே விசா இது அப்பாயின்மெண்ட்லாம் அந்த மாதிரி கொடுக்க மாட்டோம். ஒரு கம்ப்ளைண்ட்டை நீங்கள் ஃபைல் பண்ணலாம், யாரும் அப்பாயின்மெண்ட் கொடுத்து நீங்கள் போய் அங்கே சிபிஐ அதிகாரிகளை சந்தித்து அந்த மாதிரிலாம் அந்த ஏஜென்சி ஒர்க் பண்ணுறதே கிடையாது, தவறான தகவல் இது, அப்படி எந்த அப்பாயின்மெண்ட்டும் வழங்கப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனே ப்ரெஸ்ஸு திரும்பவும் வந்து கேள்வி வைக்கிறாங்க, நீங்கள் கடந்த வாரம் வந்து சொன்னீங்க சிபிஐ உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்ட்டு, எப்பொழுது சென்று சிபிஐ சந்திக்க போ அதிகாரிகளை சந்திக்க போகிறீர்கள் அப்படின்னு கேட்ட பொழுது அதற்கு உடனே ஒரு மழுப்பலான பதில் என்ன சொன்னார்னா, இல்லை நான் ஆன்லைனில் அனுப்பிட்டேன், யார் நானும் நீங்களும் கூட ஆன்லைனில் அனுப்பலாம், அப்படி அனுப்புகிற வழக்கெல்லாம் அப்படி அனுப்புகிற புகார்கள் மீதெல்லாம் நடவடிக்கைக்கு உகந்தனவா என்பதனை பார்த்து தான் சிபிஐ முடிவெடுக்கும். இதுவரையில் எந்த முடிவையும் எடுக்கவில்லை என்பதுதான் உண்மை. அது மட்டும் இல்லைங்க, இவருடைய அரசியல் பயணம் மாநில தலைவராக, அதாவது தமிழக பாஜகவுடைய மாநில தலைவராக இவருடைய அரசியல் பயணத்தின் துவக்கமே என்னன்னா, இந்த ஒரு பெண் லாவண்யா அப்படின்ற அந்த ஒரு பெண் வந்து அவர் மரணமடைந்தார். அவருடைய மரணத்தில் மர்மம் இருக்கிறது என்று அவருடைய பெற்றோர்கள் சொல்லியிருந்தார்கள். அதன் அடிப்படையில் அப்போது மாநில தலைவராக இருந்த திரு annamalai அவர்கள் சொன்னது என்னன்னா, இது மதமாற்றம் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அந்த பிரச்சனை குறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டு அந்த சிபிசிஐடி விசாரணை நடத்தப்படும் என்று மாநில அரசாங்கம் சொன்ன பொழுது அந்த சிபிசிஐடி விசாரணை கூட உகந்தது கிடையாது என்று சொல்லி இதற்கு சரியாக இருக்கக்கூடியது சிபிஐ விசாரணை தான் என்று சொல்லி சிபிஐக்கு இந்த வழக்கு மாற்றப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜனவரியிலிருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. இதுவரையில் அந்த வழக்கில் ஏதாவது துப்பு துலங்கியதா? விசாரணையில் ஏதாவது ஒரு இன்ச்சாவது முன்னேறி இருக்கிறார்களா என்றால் எதுவுமே கிடையாது. இப்போ இவங்க கேட்குறாங்க இல்லையா, வேங்கை வயலில் என்ன நடந்தது, ஏன் இன்றும் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது, ஒரு வருடம் ஆகப் போகிறதுன்னு சொல்கிறாங்க இல்லையா. இப்போ அதே கேள்வியை திரும்பவும் அவர்களை பார்த்து இப்போ திமுக கேட்குறாங்கன்னு வைங்க, நான் கேட்கல, திமுகவே கேட்குறாங்கன்னு. சரி, நீ இந்த லாவண்யா மரணத்தில் மர்மம் இருக்கிறது என்று சொல்லி மூன்று ஆண்டுகள் தொட்டு தொட்டு கொண்டிருக்கிறது இந்த விசாரணை, என்ன கிழித்தீர்கள், எதை விசாரித்தீர்கள் அப்படின்னு கேட்டால் ஏதாவது பதில் இருக்குமா என்றால் இல்லை. என்றால் முழுக்க முழுக்க ஒரு அரசியலுக்காக இதை பயன்படுத்தினார் என்பதுதான். சரி, அதை கூட விட்டுடுங்க. இப்போ இந்த விஷயத்துக்கு வருவோம். DMK files பார்ட் ஒன், நீங்கள் சிபிஐக்கு விசாரணைக்கு நாங்கள் அனுப்பி இருக்கிறோம், அதை வந்து ஆன்லைனுக்கு அனுப்பி ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் போட்டிருக்கோம், நீங்கள் ஏதாவது நடந்ததா? ஒன்றும் நடக்கலை. சரி, DMK files பார்ட் டூ, இதே என்ன நடந்ததுன்னா, நம்ம டிஜிட்டல் india வில் இருக்கோம், இப்படி போய் மொபைலை இப்படி தட்டினாலே டிரான்சாக்ஷன்ஸ் நடந்து விடுகிறது, எல்லா டிரான்சாக்ஷனும் டிஜிட்டல் நடக்கிறது என்று சொல்லி கொண்டிருக்கின்ற பாஜகவை சேர்ந்தவர்கள் உண்மையிலேயே டிஜிட்டல் india என்பதனை நானும் ஏற்றுக்கொள்கிறேன், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இதை பெருமை பீற்றிக் கொள்ளும் இவர்கள் ஒரு பெரிய இரும்பு பெட்டியை தூக்கிட்டு போகிறாங்க. அதில் இந்த ஆவணங்கள்லாம் இருக்கான், இந்த DMK files பார்ட் டூ அவரோட ஆவணங்கள்லாம் இருக்கிறது என்று கொண்டு போய் ஆளுநரிடம் கொடுத்தார்கள். சரி, ஆளுநரிடம் கொடுத்தீங்களே, அதுக்கப்புறம் ஏதாவது நடந்ததானா? அது முடிஞ்சு ஆறு மாதம் ஆச்சு, அதையும் யாரும் வந்து கண்ணு கணத்தில் போட்ட கல் மாதிரி இருக்குது, அதை பற்றி யாரும் கண்டுக்கவும் இல்லை. ஸோ அதோட அதுவும் போச்சு. ஏன்னா அதில் ஏதாவது முகாந்திரம் இருந்தால் தானே ஆளுநர் கண்டுப்பார், இல்லைன்னா அவர் கண்டுக்க போகிறதில்லை. ஸோ அந்த கதையும் முடிஞ்சுது. இப்போ மூணு D M K part three files part three என்று ஏற்கனவே இழுத்து ஊற்றி மூடப்பட்ட ஒரு விவகாரத்தை எடுத்துகிட்டு வந்து திரும்பவும் ஒளிபரப்பி நான் பாருங்கள் ஊழலை வெளியே கொண்டு வந்து விட்டேன். இதில் பெரிய கூத்து என்னன்னாக்கா, இவர் நம்ம குருமூர்த்தியை வைத்து கொண்டு அப்புறம் வேறு சில தலைவர்கள், நல்ல வேளை சசி தரூர் இருந்து கிளம்பிட்டாருன்னு வச்சுக்கோங்க, இந்த காமெடியெல்லாம் பார்க்க இஷ்டம் இல்லாமல். அங்கே பார்த்தீங்கன்னா மியூ அந்த மியூசிக் அகாடமி, அது என்ன எந்த அரங்கத்தில் அது நடந்ததோ அந்த துக்ளக் விழா, அந்த அரங்கத்தில் எல்லாரும் எழுந்து நின்று ஓ இவ்வளோ வெளியே கொண்டு வந்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே பரிதாபமாக இருக்குது இவங்களை எல்லாம் பார்த்தா. ஏன்னா அதில் ஒன்றுமே கிடையாது. பன்னிர பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் ஏற்கனவே வெளிவந்த ஒளிநாடாக்களை எடுத்து அது மேலே வழக்கு ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டு சிபிஐயே அந்த வழக்கை ஊற்றி மூடிடுச்சு. இதில் ஒன்றும் கிடையாது, இதை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு அதை திருப்பி ஒளிபரப்பி நான் ஊழலை வெளிக்கொண்டு வந்து விட்டேன்னு சொல்கிறது என்ன மாதிரியான பித்தலாட்டம்? அதாவது இந்த மாத இறுதியில் வேட்பாளர் பட்டியல் வெளியே வரப்போகிறது. பாஜகவுடைய முதல் வேட்பாளர் பட்டியல் வெளியே வரப்போகிறது. அவங்க அவங்க பூத் லெவலில் ஒர்க்கெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே ஒப்புக்கு சென்னையில் மட்டும் நார்த் மெட்ராஸில் ஒரு பூத் கமிட்டி மீட்டிங்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்த்தீங்கன்னாக்கா வரவன் போகிறவன் எல்லாரையும் உள்ளே கூட்டு வந்து குறை வச்சு பூத் ஒர்க்கர்ஸ் ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னா மற்ற வேடிக்கை பார்க்க வந்தவன் ஒரு ஐம்பது பேர் உள்ளே விட்டு வேலை பாருங்கள் எங்களுடைய பூத்து கமிட்டியை அப்படின்னு சொல்லி பெருமை பேசிட்டு வரதோட ரெண்டு மீட்டிங் ஒப்புக்கு நடத்தினதோட சரி, அதுக்கு மேலே எதுவுமே நடக்கலை. இதுதான் உண்மை. சரி, அப்படியே இருந்தாலும் கூட அது அவங்க கட்சி பிரச்சனை, அது என் பிரச்சனை கிடையாது. ஆனால் பித்தலாட்டமான ஒரு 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 நான்கு நாட்களுக்கு ஒரு முறை நாம் செய்தியில் இருக்க வேண்டும், தோன்ற வேண்டும் என்பதற்காக செய்யக்கூடிய இந்த மாதிரியான வெட்டி விளம்பரங்களினால் கட்சிக்கு ப பயன் இருக்கிறதா இல்லையா என்பது ஒரு பக்கம் வச்சுப்போம். பார்வையாளர்களை நாங்கள் ஈர்த்து விட்டோம், பார்வையாளர்களை நாங்கள் ஈர்த்து விட்டோம்னு பேசிக்கொண்டே இருக்கலாம். நான் கே நிறைய கேள்விகளை கேட்கணும்னு நினைக்கிறேன் இது மாதிரியே. ஏன்னா நாற்பத்தி நான்கு அமைச்சர்கள், மத்திய அமைச்சர்கள் வருவார்கள், பங்கு பெறுவார்கள் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்களே உங்களுடைய யாத்திரையில், பாத யாத்திரையில் தமிழகத்தைச் சேர்ந்த அமைச்சர்கள் என்று சொல்லிக்கொள்ளப்படுகின்ற திரு எல் முருகன் அவர்கள் வந்தாரா? நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்தாங்களா? ஜெய்சங்கர் அவர்கள் வந்தார்களா? இவை யாருமே பங்கேற்கலையே. அப்புறம் நாற்பத்தி நான்கு அமைச்சர்கள் எங்கேருந்து வருவாங்க? ஸோ இது மாதிரி ஒரு ஒரு பொய்யை அப்பொழுது அப்பொழுது விளம்பரத்திற்காக சொல்லிக்கொண்டே போவது, வெட்டி விளம்பரம் தேடிக்கொள்வது, அட்டென்ஷன் சீக்கிங். இதை சொன்னால் ப்ரெஸ் எல்லாம் வந்து எப்படி பார்ப்பாங்க, வேடிக்கை பார்ப்பாங்க, நாற்பத்தி நான்கு அமைச்சர்கள் வரப்போகிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பில்டப் கொடுக்குறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வந்து சிபிஐ எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை சொல்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஆளுநர் நடவடிக்கை எடுக்க போகிறார் என்று ஒரு பொய்யை சொல்கிறது. இது எதுவுமே நடக்கலை, நடக்காது என்பதுதான் சத்தியமான உண்மை. இது சொல்கிறதுனால எனக்கு வந்து சப்போர்ட்டர்ஸ் போயிடுவாங்க, எனக்கு ஆதரவாளர்கள் போய் விடுவார்கள், எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் போய் விடுவாங்க, தயவு செஞ்சு போங்கன்ற நான். அப்படி ஒரு முட்டாள் கூட்டம் என்னை பின்பற்ற பின்தொடர வேண்டிய அவசியமே இல்லைன்றதான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ தெளிவாக இந்த பித்தலாட்டம், இந்த ஏமாற்று வேலை இன்னும் எத்தனை மாதங்களுக்கு நடக்கப் போகிறது என்பதனையும் நாம் பார்ப்போம். ஆக மொத்தத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, ஒரு சவுக்கு சங்கர் மாதிரியான ஒரு ஆள் வந்து இந்த மாதிரியான டேப்புகளை வெளியிடுறது அப்படின்றது வேற விஷயம். ஏன்னா அவர் நிறைய விஷயங்களை வெளியிடுறார், இதையும் வெளியிட்டு போகிறார். பட் ஒரு பொறுப்புள்ள ஒரு மாநில கட் ஒரு கட்சியுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடியவர் இதை மாதிரி ஒரு டுபாகூர் டேப்புகள் எல்லாம் வெளியிட்டுக்கிட்டு, அப்புறம் நீரா ராடியா ரத்தன் டாட்டாவும் பேசின டேப்பு, இந்த மாதிரிலாம் நிறைய வெளில வந்துச்சு. அது மேலே வழக்கு பதிவு செய்து வழக்கையெல்லாம் மூடிட்டாங்க, இதெல்லாம் நிற்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் ஒரு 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 ஆவரேஜ் ரிப்போர்ட்டர் செய்யக்கூடிய வேலையை செய்து கொண்டு இதுக்கு மாநில கட்சியுடைய மாநில தலைவரின் பெருமை பீத்தல் வேற இருக்குது அப்படின்றத பார்க்கும்போது பரிதாபமாக இருக்கிறது இவர்களை எல்லாம் பார்த்தால் என்று கூறி இந்த DMK files part three என்கிற காமெடி மிக மிக மோசமான ஒரு தமிழ் படத்தை விட ஒரு ஒரு எப்பா டப்பா படம்பா அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை விட ஒரு டுபாகூர் க ஒரு காமெடி என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.